வணக்கம் நேயர்களே. இலங்கை சிறுவர்களுக்கு ஆபத்தான சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அவதானமாக இருக்குமாறு நிபுணர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அது தொடர்பான அவசிய முக்கிய தகவலோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இலங்கையில் இப்பொழுது மழையுடன் கூடிய காலநிலை தொடர்வதாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த குளிர் காலநிலையினால் சிறுவர்கள் மத்தியில் இன்ஃப்ளூவன்சா வைரஸ் பரவி கொண்டிருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. இன்ஃப்ளூவன்சா ஏ பி என்ற வைரஸ்கள் பரவி கொண்டிருப்பதால் அது சிறுவர்கள் மத்தியில் இருமல், சளி, தலைவலி, காய்ச்சல், உடல்வலி போன்ற உபாதைகளை கொண்டு வருகிறது. இந்த இன்ஃப்ளூவன்சா வைரஸ் கூடுதலாக சிறுவர்களை பாதிப்பதால் இந்த அறிகுறிகள் உள்ள மாணவர்கள், சிறுவர்கள், பாடசாலைக்கு செல்கின்றவர்களை பாடசாலைக்கு செல்ல வேண்டாம், அவர்களை பாடசாலைக்கு பெற்றோர்கள் அனுப்பி வைக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. ஏனென்றால் மிகவும் பாரதூரமான இன்ஃப்ளூவன்சா ஏ பி வைரஸ்கள் பரவி வருகிறது. குறிப்பாக ஏ வைரஸ் சிறுவர்களுக்கு பரவி வருவதால் அது பாரிய ஒரு விளைவை ஏற்படுத்தும் பிள்ளைகள் மத்தியில் அவதானமாக இருக்குமாறு குறிப்பிடப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த இன்ஃப்ளூவன்சா வைரஸிற்கு தடுப்பூசிகள் எதுவுமே கிடையாது என்றும் குறிப்பிடப்படுகிறது. எனவே அவர்கள் கட்டாயமாக செய்ய வேண்டியது பாராசிட்டமால் கொடுத்து, அதே போல் அவர்களுக்கு தண்ணீர் நிறைய கொடுத்து, இயற்கை பானங்கள், அது தோடம்பழம் மற்றும் இளநீர் போன்றவற்றை கொடுத்து நன்றாக ஓய்வெடுக்க விட வேண்டும் என்று குறிப்பிடப்படுகிறது. எனவே நீராகாரம் மிக முக்கியம் என்றும் சொல்லப்படுகின்றது. தடுப்பூசிகள் இன்ஃப்ளூவன்சா வைரஸிற்கு இல்லை என்றபடியினால்தான் இந்த நீராகாரங்களும் ஓய்வு மிக முக்கியம் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த விடயங்களை உறுதிப்படுத்தி இந்த தகவலை வெளியிட்டு அறிக்கையிட்டிருக்கின்றார்கள் ஆர்யா ரிஜ்வே வைத்தியசாலையினுடைய வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா. அவருடைய கூற்றின் அடிப்படையில் தான் இந்த தகவல்கள் பரிமாறப்பட்டு கொண்டிருக்கின்றன. எனவே அவசர அவசரமாக அவசியமாக இந்த செய்தியை உங்கள் உறவுகளுக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்கள் உறவுகளை, உங்கள் பிள்ளைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். குளிர் காலநிலை தொடர்ந்து நீடிப்பதனால் அந்த குளிர் காலநிலை ஊடாகத்தான் இன்ஃப்ளூவன்சா வைரஸ் பரவி கொண்டிருக்கிறது. மீண்டும் குறிப்பிடுகிறேன், உடல்வலி, தலைவலி, சளி, இருமல், காய்ச்சல் இந்த அறிகுறிகள் இருந்தால் கட்டாயமாக நீங்கள் வைத்தியரை நாடுங்கள். பாடசாலைகளுக்கோ வெளியிடங்களுக்கோ சிறுவர்களை தனியாகவோ கூட்டாகவோ அனுப்பாதீர்கள். ஏனென்றால் இந்த இன்ஃப்ளூவன்சா வைரஸிற்கு தடுப்பூசிகள் கிடையாது என்பது மிக முக்கியம். அதை கவனத்தில் கொள்ளுங்கள். அடிக்கடி உங்கள் பிள்ளைகளுக்கு தண்ணீர் கொடுங்கள், நீராகாரம் கொடுங்கள், இளநீர் கொடுங்கள், அவைகள் தோடம்பழ ஜூஸ் ஏதாவது கொடுங்கள், ஓய்வெடுக்க சொல்லுங்கள். அது மிகவும் மிக முக்கியமானது என்பதை நாங்கள் இந்த தகவலூடாக குறிப்பிடுகிறோம். உடனடியாக இதை அனைவருக்கும் பகிர்ந்து பிள்ளைகளை நாங்கள் காப்பாற்றுவோம். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே. வணக்கம்.